வணக்கம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில உங்களோட கனவுகளை உங்களால வெற்றி அடைய முடியாதுன்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்காங்களா? ஏமாற்றம் மட்டுமே வாழ்க்கையா இருந்துட்டு இருக்குதா? வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிற ஒண்ணே பார்க்காதவங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது. வாழ்க்கையில வெற்றி பெற உங்களோட கனவுகளை நினைவாக்க இந்த வீடியோ ஒரு வழிகாட்டியா இருக்கும். Welcome to Megam Infos. நீங்கள் விழுவதற்கு ஒரு காரணம் இருக்கலாம், ஆனால் மீண்டும் எழுவதற்கு 1000 காரணங்கள் உள்ளன. தோல்வி அப்படிங்கிற வார்த்தையை ஒரு பாடமாக மட்டுமே கருதுங்கள். அந்த தோல்விதான் நம்மளை இன்னும் வலிமையாக்கும். நம்மளை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கி அடுத்த நிலைக்கு கொண்டு போறது அந்த தோல்விதான். இந்த உலகமே உங்களை கீழே தள்ளுற மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க மீண்டும் மீண்டும் எழுந்து வரணும். வராம அப்படியே உட்கார்ந்துட்டா அந்த உலகம் உங்களை எப்பவுமே மேலே எழ விடாது. அதை தாண்டி வரக்கூடிய வலிமைகளை நம்ம உருவாக்கணும். அதை எப்படி உருவாக்குறது? வாழ்க்கையில சாதித்த அனைவரும் தோற்றார்கள். ஆனால் அவங்க ஒருபோதும் முயற்சி செய்யாம இருந்தது இல்லை. நீங்க நம்பிக்கையை இழந்தா கூட உங்களோட கனவுகள், உங்கள் கனவுகள் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கை உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும். நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் உங்களுடைய கனவுகள் ஆழமாக இருந்தால் அது உங்களை உந்தி செல்ல வைக்கும். வெற்றியாளர்கள் எப்பொழுதும் தோல்வியால் சோர்வதில்லை. அவர்கள் மீண்டும் மீண்டும் முயற்சிப்பவர்கள். வெற்றியாளராகுவது எப்படி? உங்களுடைய கனவுகளை சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்களோட கனவுகளை பெருசா கொண்டு வாங்க. அந்த கனவுகளுக்கான முயற்சிகளை தினமும் மேற்கொள்ளுங்க. அதற்காக தினமும் உழைக்க தயாராகுங்க. வெற்றி என்பது ஒரே நாள்ல கிடைச்சிடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யற சிறு சிறு முயற்சிகளின் கூட்டு பலனே இந்த வெற்றியாகும். வெற்றி பெற நீங்க செய்ய வேண்டியது உங்களோட எண்ணங்களை உயர்த்திக்கங்க. என்னால முடியும், என்னாலையும் முடியும், நான் எவ்வளவு விழுந்தாலும் எழுந்திருச்சு வருவேன் அப்படிங்கிற எண்ணங்களை நீங்க உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கங்க. வாழ்க்கையில வேற யாரும் நம்மளை தூக்கி விட மாட்டாங்க. நம்மளோட வாழ்க்கைய நம்ம தான் தூக்கி நிலைநாட்டணும். ஒவ்வொரு நாளும் 1% முன்னேறுங்க. ஒவ்வொரு தோல்வியில இருந்தும் 1% முன்னேறிக்கிட்டே வாங்க. அந்த 1% ஒரு வருட காலத்துல 365% முன்னேறி இருப்பீங்க. அதுதாங்க முன்னேற்றம். ஒரே நாள்ல நம்ம முழுமையான முன்னேற்றம் பார்க்கணும், முழுமையான வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சா வாழ்க்கையில முடியாது. ஒவ்வொரு நாளும் 1% முன்னேறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உண்மையாவே உங்களால வெகு சீக்கிரத்துல வெற்றி அடைய முடியும். இன்னைக்கு நான் இதை பண்ணணும், நாளைக்கு நான் இதை பண்ணணும் அப்படிங்கிற உங்களோட கனவுகளுக்கான பாதைய வகுத்துடுங்க, எழுதுங்க. உங்களோட கனவுகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல எழுதுங்க. அதை எழுதி வைத்துக்கொண்டு இத்தனை காலங்களுக்குள்ள நான் அதை முடிக்கணும் அப்படின்னு எழுதிட்டு ஒவ்வொரு நாளும் நான் செய்ய வேண்டியவை, தினமும் நான் செய்ய வேண்டியவை அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும். நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது அப்படின்னா எப்படி என்னால வெற்றி அடைய முடியும்? கனவுகளை எழுதுங்கள், போராடுங்க. உங்களோட கனவுக்காக நீங்க போராடுங்க. என்னோட கனவுக்கு யாருமே உதவி செய்யல அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் அவருடைய கனவுகள் அவர்களுக்கு என்று உண்டு. அப்படி இருக்கிறப்ப உங்களோட கனவுகளை நீங்க தான் போராடி ஜெயிக்கணும். ஒவ்வொரு தோல்வி வர்றப்பவும் போராடுங்க. வாழ்க்கையில் சாதித்தவர்களை எண்ணி போராடுங்க. சாதித்தவர்களின் சாதனையை மட்டும் எண்ணாமல் அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு அந்த நிலைக்கு வந்தார்கள் என்று எண்ணி அந்த நிலையையும் தாண்டி நான் வர வேண்டும் என்று எண்ணுங்கள். அந்த எண்ணம், அந்த தோல்வியில் இருந்து சாதித்தவர்களின் எண்ணம் மட்டுமே உங்களை உந்து தள்ளும். அவங்க சாதிச்சுட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்துச்சுன்னா சாதனை சாதனையாக மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு அவங்களோட சாதனை மட்டும்தான் தெரியும், தோல்வி தெரியாது. தோல்வியையும் எண்ணுங்கள். அப்படி எண்ணும் போது உங்களுடைய வாழ்க்கையின் தோல்விகளும் சாதனைகளாக பார்க்கப்படும். இன்னைக்கு ஒண்ணு செஞ்சேன், அது இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதை விட, நான் செஞ்சேன் தப்பா ஆகிடுச்சு, ஆனா அந்த தவறுல இருந்து நான் கத்துக்கிட்டது இதுதாங்க, அப்ப நாளைக்கு நான் அந்த தவறை செய்ய மாட்டேன், அப்ப என் பிசினஸ் டெவலப் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை கொண்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க எடுக்கிற முயற்சியை எழுதி கொண்டே வாங்க. இன்று நான் செய்த முயற்சியில் வெற்றியின் சதவிகிதம் இவ்வளவு, தோல்வியின் சதவிகிதம் இவ்வளவு அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டே வாங்க. நாள் செல்ல செல்ல உங்களோட வெற்றியின் சதவிகிதம் அதிகமாகும். ஏன்னா நீங்க எழுதுறப்ப நீங்க செய்த தோல்வியையும் எழுதிட்டு இருக்கிறீங்க. நீங்க செய்த தோல்வியை பற்றி எழுதுறப்பவே அதுல செய்த தவறுகள் உங்களுக்கு தெரியும். அந்த தவறுகள் அறிய வரும்போது உங்களோட முயற்சிகள்ல அந்த தவறை நீக்கி வெற்றியை அடையிறதுக்கான பாதையை நீங்களே உருவாக்கிடுவீங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களால முன்னேறி செல்ல முடியும். உங்களோட வாழ்க்கையில தோல்வியை கடந்து தோல்வியை படியாக்கி உங்களோட வெற்றியை அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.